முதலாவது வினா, 1 கிலோகிராம் சீனி, 1 கிலோகிராம் சீனி 500 கிராம் பருப்பு. 1 கிலோகிராம் சீனியினதும் 500 கிராம் பருப்பினதும் விலை 308 ரூபாய். 2 கிலோகிராம் அரிசியினதும் 200 கிராம் தேயிலையினதும் விலை 472 ரூபாய். அப்போ இந்த பொருட்கூட்டத்துக்கு ஏற்ப மூன்றாவதாக தந்துள்ள பொருட்கூட்டத்தின் விலை, மூன்றாவது பொருட்கூட்டத்தின் விலை யாது? அதாவது வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும். இங்கு 1 கிலோகிராம் சீனியினதும் 500 கிராம் பருப்பினதும் விலை 308 ரூபாய் என தரப்படுகிறது. 1 கிலோகிராம் சீனியினதும் 500 கிராம் பருப்பினதும் அரைவாசி, அதாவது 1 கிலோ சீனியின் அரை பங்கு 500 கிராம், 500 கிராம் பருப்பில் அரை பங்கு 250 கிராம் பருப்பு. எனவே இங்குள்ள பொருட்கூட்டத்தின் அரைவாசி இங்கு தரப்பட்டுள்ளது. எனவே பொருட்களின் அளவு அரைவாசியாக குறையும் பட்சத்தில் அதன் விலையும் அரைவாசியாக மாறும். எனவே 308 ரூபாவின் அரை பங்கு 154 ரூபாய். எனவே 500 கிராம் சீனியினதும் 250 கிராம் பருப்பினதும் விலை 154 ரூபாய். அதே போன்று இங்குள்ள பொருட்கூட்டத்தின் அரை பங்கு இங்கு தரப்படுகின்றது. அதாவது 2 கிலோகிராம் அரிசியில் அரை பங்கு 1 கிலோகிராம் அரிசி, 200 கிராம் தேயிலையின் அரை பங்கு 100 கிராம் தேயிலை. எனவே இந்த பொருட்கூட்டத்தின் அரை பங்கு அளவு இந்த பொருட்கூட்டம் என்பதனால் விலையும் அரைவாசியாக குறையும். 472 ரூபாவின் அரைவாசி 236 ரூபாய். எனவே இந்த இரண்டு பொருட்கூட்டத்தையும் கூட்ட மொத்தமாக வருவது, இதன் விலைகள் இரண்டையும் கூட்ட வேண்டும். 4 6 10, 1 மீதியாக உள்ளது. 5 1 6, 6 3 9, 1 2 3. எனவே இந்த பொருட்கூட்டத்தின் விலை 390 ரூபாயாகும். 390 ரூபாய் என்பது மூன்றாவது விடை. எனவே மூன்றாவது விடைக்கு நாம் போட்டிடலாம். சரி, அடுத்த படம் கொஞ்சம் பெரிய படம். இரண்டாவது வினா, இங்கு ஒரு உருவம் தரப்பட்டுள்ளது. நிறம் தீட்டப்பட்ட பகுதி முழு உருவின் என்ன பின்னமாகும்? அதாவது இந்த நிறம் தீட்டப்பட்ட பகுதி இந்த முழு உருவிலே என்ன பங்காகும், என்ன பின்னமாகும் என கேட்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு பிள்ளைகள் இந்த பகுதி, அதாவது இந்த சதுரத்தில் உள்ள வட்டத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதி நிறந்திட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியானது இந்த பகுதிக்கு சமனாக இருக்கும். அதாவது இந்த பகுதி இந்த பகுதிக்கு சமனாகும். எனவே இந்த பகுதிக்கு பதிலாக, இங்கு நிறந்திடப்பட்டுள்ள இந்த பகுதிக்கு பதிலாக நாம் இந்த பகுதியை நிறந்திட்டிக் கொள்ளலாம். அதே போன்று இந்த பகுதியை இந்த பகுதிக்கு பூரணப்படுத்த பயன்படுத்தலாம். இந்த பகுதியை அகற்றி அந்த பகுதிக்கு பதிலாக இந்த பகுதியை நாம் நிரப்பிக்கொள்ளலாம். எனவே இந்த பகுதியும் இந்த பகுதியும் சமமான பரப்பளவுடைய பகுதி. அதே போல் இந்த பகுதியை நீக்கி இதற்கு நிறந்தீட்டிக் கொள்ளலாம். எனவே முழு உருவத்தை, இந்த முழு உருவத்தையும் எடுத்துக்கொண்டால் இந்த முழு உருவத்தையும் மூன்றாக பிரித்து 1 2 3 மூன்று பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதிக்கு சமமாக நிறந்திட்டப்பட்ட பகுதி வருகிறது. எனவே 3ல் 1 எனும் விடை சரியானது. இரண்டாவது விடையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது விடை அதற்கு சரியான விடை. அடுத்ததாக மூன்றாவது வினா. இங்கு காட்டப்பட்டுள்ள உருவில் 5 5 2, அதாவது இங்குள்ள வட்டங்கள் 5 வட்டங்கள் இடைவெளி விடப்பட்டு 5 வட்டங்கள் இடைவெளி விடப்பட்டு 2 வட்டங்கள் என வைக்கப்பட்டுள்ளது. இதனை 3 3 கூட்டங்களாக நாம் மாற்ற வேண்டும். அந்த 3 3 கூட்டங்களாக மாற்றுவதற்கு குறைந்தது இதில் எத்தனை வட்டங்களை இடம் மாற்ற வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளது. குறைந்தது எத்தனை வட்டங்களை இடம் மாற்ற வேண்டும்? அதாவது இங்குள்ள, அதாவது 1 2 3 4, நான்காவதாக உள்ள இந்த வட்டத்தை அகற்றி இந்த இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக இந்த வட்டத்தை அகற்றி இங்கே வைத்து விடலாம். எனவே 3 3 3 3. எனவே நாம் 2 வட்டங்களை இடமாற்றியுள்ளோம். எனவே அதற்கான சரியான விடை 2, அதாவது முதலாவது விடை. அடுத்ததாக நாலாவது வினா. ஜனா வைத்திருக்கும் பணத்தில் அரை பங்கு சுதாவிடம் உண்டு. சுதாவிடம் உள்ள பணத்தை போல் 4 மடங்கு சுஜியிடம் உண்டு. எனில் மூவரிடம் உள்ள மொத்த பணத்தொகையாக இருக்கக்கூடிய தொகை. இங்கு தரப்பட்டுள்ளதில் ஜனா மூவர், ஜனா எனும் ஒருவர், அடுத்ததாக சுதா, இந்த மூவரிடம் உள்ள பணம் தொடர்பான விவரம். ஜனா வைத்திருக்கும் பணத்தில் அரை பங்கு சுதா. ஜனா வைத்திருக்கும் பணத்தில் அரை பங்கு சுதா வைத்துள்ளாள். சுதாவை போன்று 4 மடங்கு சுஜியிடம் உண்டு. அப்ப ஜனா வைத்திருக்கும் பணத்தில் அரை பங்கு சுதா என்பதனால் இங்கு சுதா தான் குறைவான பணம் வைத்துள்ளார். சுதாவை போல் சுஜி 4 மடங்கு. அப்ப நாம் சுதா வைத்துள்ள பணத்தை ஒரு வட்டம் என கொள்வோம். அப்ப ஜனா வைத்துள்ள பணத்தில் அரை பங்கு சுதா என்ற காரணத்தினால் நாம் ஜனாவிற்கு 2 வட்டங்கள் கொடுக்க வேண்டும். அப்ப ஜனாவிற்கு 2 வட்டங்களையும் சுதாவிற்கு ஒரு வட்டத்தையும் கொடுப்போம். எனவே ஜனா வைத்துள்ள பணத்தில் அரை பங்கு சுதாவிடம் உண்டு. அடுத்ததாக சுதாவை போன்று சுஜி 4 மடங்கு பணம் வைத்துள்ளார். எனவே 1, 2, 3, 4 வட்டங்கள் கொடுக்கப்பட வேண்டும். சுதாவை போன்று 4 மடங்கு. அப்போ மூவரும் சேர்த்து வைத்துள்ள பணம் இங்கு தரப்பட்டுள்ள விடை 500 ரூபாய் முதலாவது விடை, இரண்டாவது விடை 600 ரூபாய், மூன்றாவது விடை 700 ரூபாய். அதாவது மொத்த பணத்தில் 2 பங்கு ஜனாவிற்கும் 1 பங்கு சுதாவிற்கும் 4 பங்கு சுஜிக்கும் கொடுக்க வேண்டும். எனவே மொத்த பணத்தை இவருக்கு 2, இவருக்கு 1, இவருக்கு 4 என 7 பங்காக பிரிக்க வேண்டும். 1, 2, 3, 4, 5, 6, 7, மொத்தம் 7 பங்காக பிரிக்க வேண்டும். எனவே முழு தொகையான 500 ரூபாவை 7 பங்காக பிரிக்க முடியாது. 600 ரூபாவையும் 7னால் பிரிக்க முடியாது. ஆனால் 700 ரூபாவை 7ஆல் பிரிக்கலாம். 7 பங்குகளாக வகுக்கலாம். 7ஆக வகுத்தால் ஒரு பங்கு 100 ரூபாய் என பெறப்படும். எனவே சுஜிக்கு 100, 200, 300, 400, 400 ரூபா. சுதாவிற்கு ஒரு பங்கு 100 ரூபாய், ஜனாவிற்கு 2 பங்கு 200 ரூபாய். எனவே ஜனா வைத்துள்ள பணத்தில் அரை பங்கு சுதாவிற்கும் சுதாவை போன்று 4 மடங்கு சுஜிக்கும் கிடைக்கும். எனவே 700 ரூபாய் மூன்றாவது விடை சரியான விடையாகும். ஐந்தாவது வினா, வட்ட வடிவான மைதானத்தை சுற்றி நாகா, தேக்கு ஆகிய இரு வகை மரங்கள் மாறி மாறி நடப்பட்டுள்ளன. தேக்கு மரங்கள் கூடுதலாக இருந்ததனால் இறுதியாக அடுத்தடுத்து 4 தேக்கு மரங்கள் நடப்பட்டன. எனின் அங்கு நடப்பட்ட மொத்த மரங்கள். முதலாவது விடை 32, இரண்டாவது விடை 34, மூன்றாவது விடை 35. மூன்று விடைகள் தரப்பட்டுள்ளன. அதாவது வட்ட வடிவான மைதானம் ஒன்று, வட்ட வடிவமான மைதானம் ஒன்றை சுற்றி முதலில் நாகாமரம், அடுத்ததாக தேக்கு மரம், அடுத்ததாக நாகா, அடுத்ததாக தேக்கு. இவ்வாறு மரங்கள் மாறி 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 நடப்பட்டன. தேக்கு மரம் கூடுதலாக இருந்ததனால் இறுதியாக அடுத்தடுத்து 4 தேக்கு மரங்கள் நடப்பட்டது. அதாவது இப்படியே இவ்வாறு சுற்றி வரும்பொழுது இறுதியாக இந்த இடத்தில் தேக்கு, அதற்கு முன்னும் தேக்கு, அதற்கு முன்னும் தேக்கு, அதற்கு முன்னும் தேக்கு. அப்போ இறுதியாக 4 தேக்கு மரங்கள் அடுத்தடுத்து, இது ஆரம்பம் என கொண்டால் இவ்வாறு சுற்றி நட்டு வரும்பொழுது இறுதியாக 4 தேக்கு மரங்கள் நடப்பட்டன. தேக்கு மரமும் நாகா மரமும் சமமாக இருந்திருந்தால் நாகா தேக்கு நாகா தேக்கு எனும் ஒழுங்கில் வரும்பொழுது இறுதியாக வர வேண்டிய மரம் தேக்கு மரமாகும். அதாவது இந்த தேக்கு மரத்தில் முடிந்திருக்க வேண்டும். இந்த 3 தேக்கு மரங்களும் கூடுதலாக இருந்ததன் காரணமாகத்தான் அடுத்தடுத்து 4 தேக்கு மரங்கள் நட வேண்டி ஏற்பட்டுள்ளது. எனவே கூடுதலாக உள்ள இந்த 3 தேக்கு மரத்தையும் அகற்றினால் நாகா மரமும் தேக்கு மரமும் சமமான எண்ணிக்கையில் இருந்திருக்கும். எனவே மொத்த மரம் 32இலிருந்து மேலதிகமாக உள்ள கூடுதலாக உள்ள தேக்கு மரம் 3ஐ கழித்து விடுவோம். கழித்துவிட 29 பெறப்படும். எனவே மேலே கூடுதலாக உள்ள தேக்கு மரத்தை கழித்து விட்டால் எஞ்சிய மரங்கள் சமமான மரங்களாக இருத்தல் வேண்டும். அதாவது தேக்கும் நாகாவும் சமமாக இருத்தல் வேண்டும். இங்கு 29ஐ 2 சம பகுதிகளாக பிரிக்க முடியாது. எனவே முதலாவது விடை தவறானது. இரண்டாவது விடையும் அதே போன்று 34 மொத்த மரத்திலிருந்து கூடுதலாக உள்ள 3 தேக்கு மரத்தை கழித்துவிட 31 பெறப்படும். இந்த 31 சமமாக இருத்தல் வேண்டும். அதாவது தேக்கும் நாகாவும் சமமாக இருத்தல் வேண்டும். 31ஐ 2 சம பகுதிகளாக பிரிக்க முடியாது. எனவே இரண்டாவது விடையும் பிழையானது. மூன்றாவது விடையே சரியானது. அதாவது மொத்த மரம் 35, அதிலிருந்து கூடுதலாக உள்ள இந்த 3 தேக்கு மரத்தையும் கழித்து விட்டால் 32 மரம் மிச்சமாக இருக்கும். அந்த மீதியாக உள்ள 32 மரங்களை 2 சம பகுதிகளாக பிரித்தால் 16 தேக்கு மரம், 16 நாகா மரம். எங்களுக்கு தேக்கு மரம் 3 கூடுதல் என்பதனால் தேக்கு மரம் 3ஐ கூட்ட வேண்டும். 19 தேக்கு மரம் இங்கு நடப்பட்டிருக்கும். 16 நாகா மரம் நடப்பட்டிருக்கும். சரியான விடை 35, மூன்றாவது விடை.